நடிகர் பாக்யராஜ் ஒரு இயக்குனராக பல பேருக்கு வாழ்க்கையை விளக்கேற்றி வைத்திருக்கிறார். தீவிரமான எம்ஜிஆரின் ரசிகரான பாக்யராஜின் வீட்டில் எப்பொழுதுமே வீட்டிற்கு வருபவர்களுக்கு சாப்பாடு ரெடியாகி கொண்டே இருக்குமாம். வெள்ளித்திரையில் விஜயகாந்த் செய்து வந்த அந்த வேலையை பாக்யராஜ் பல வருடங்களுக்கு முன்பே செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இவருடைய வீட்டிற்கு வாய்ப்புக்காகவும் கதை சொல்வதற்காகவும் வந்து கொண்டிருப்பவர்களுக்கு விதவிதமான உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு மனம் படைத்த பாக்யராஜ் மற்றும் poornima பாக்யராஜின் மகன் santhanu மற்றும் மகள் saranya சினிமாவில் அறிமுகப்படுத்தியிருந்தார். ஆரம்பத்தில் saranya திரைத்துறையில் அறிமுகமானது பாக்யராஜ் இயக்கத்தில் வெளியான பாரிஜாதம் எனும் திரைப்படத்தில் தான். அந்த திரைப்படத்தில் பாக்யராஜும் நடித்திருப்பார். பாக்யராஜ் எதிர்பார்த்த அளவிற்கு அந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை. அந்த நிலையில்தான் சில திரைப்படங்களில் நடித்துவிட்டு அவர் வெளிநாட்டில் படித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு காதலித்த ஒரு நபரால் ஏமாற்றப்பட்டதாகவும் அதனால் அவர் தற்கொலை முயற்சி செய்திருக்கிறார். ஒரு முறை அல்ல, பல முறை தற்கொலை முயற்சி செய்த saranya வை பாக்யராஜ் குடும்பத்தினர் காப்பாற்றி ஆறுதல் படுத்தியிருக்கிறார்கள். பிறகு எந்த திரைப்படங்களிலும் நடித்துக் கொள்ளாமல் இருந்த saranya சில மாதங்களுக்கு முன்பு பாக்யராஜ் குடும்பத்தோடு எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டிருந்தார். அதுவும் வைரலாகி வந்தது. 38 வயதாகியும் இன்னும் திருமணம் செய்யாமல் இருக்கும் saranya தனக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக ஷாப்பிங் மற்றும் ரீட்டைல் தொழிலை செய்து வருகிறார். ஏற்கனவே poornima பாக்யராஜும் இந்த தொழிலில் இருந்து வருகிறார். பல நடிகைகளுக்கு ஃபேஷன் டிசைனராக poornima இருப்பது போன்று அவருடைய மகளும் உயர்ந்து வருகிறார். இந்த நிலையில் saranya மீண்டும் சினிமாவில் காலடி எடுத்து வைக்கிறார். அந்த வகையில் நடிகை ஹன்சிகா மோத்வானி 51வது படத்தில் saranya ஸ்கிரீன் பிளே வேலையும் செய்துள்ளாராம். அது மட்டுமில்லாமல் அவர் வெளியிடும் ஆன்லைன் விளம்பரங்களை பலரும் வாங்கி கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். saranya பாக்யராஜுக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் 226.2K ஃபாலோவர்கள் இருக்கின்றனர். அதே நேரத்தில் காதல் தோல்வி என்றாலும் வாழ்க்கையில் சின்ன தோல்வி என்றாலும் தற்கொலை முயற்சி எப்பொழுதும் கை கொடுக்காது. அதை நம்மை மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களையும் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுத்திவிடும் என்று ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். அதுபோல saranya மீண்டும் பழைய நிலையில் வர வேண்டும் என்பது பலருடைய ஆசையாக இருக்கிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.